வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எண் எழுத்து காரணவியல்ல எட்டாவது டைப் வந்தாச்சு. அதாவது எழுபத்தி ஆறுல இருந்து எண்பத்தொன்னு கணக்குகள். இந்த கணக்குகள் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆர்எஸ் அகர்வால் புக்லையும் அதுலயும் லேட்டஸ்ட் அப்டேட். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாருங்களேன், இது வந்து எஸ்பிஐ அதாவது பேங்க் எக்ஸாம்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எஸ்எஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்டாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமா கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எஸ்எஸ்சியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கேட்ட கொஸ்டின். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எஸ்எஸ்சியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கேட்ட கொஸ்டின். இந்த மாதிரி பாருங்க, எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் கொஸ்டின்ஸ் தான் எடுத்துன்னு வந்திருக்கேன். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், சரிங்களா? ஆனால் ரொம்ப ஈஸி. அப்போ வந்து இந்த ஸ்பாட்ல இந்த இந்த டைப் வந்து நான் இது வரைக்கும் நடத்தலை, ஓகேவா? இப்படி இந்த கோணத்துல பார்க்கணும்னு. ஸோ அதுக்கு தான் இது ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதாவது இந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுபத்தி ஆறாவது கேள்வி. ஒரு சங்கேத மொழியில் B I O L O G Y என்பது Y R L O L T B என குறிப்பிடப்பட்டால் P H Y S I C S என்பது எவ்வாறு குறிப்பிடப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இது ஒரு பேங்க் எக்ஸாம். நம்ம என்ன பண்ணிக்கணும், அதாவது இதுனா இது, அப்ப இதுனா என்ன, இதான் கேள்வி. அப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம், முதல்ல எழுதி வச்சுக்கலாம். என்னது இந்த B I O L O G Y இதுங்க எழுதிக்கிட்டேன். இதுக்கு ஆன்சர் என்ன சொல்றாங்கன்னா, என்ன சொல்லியிருக்காங்க, ஒய், இதை பாருங்க அப்படியே எழுதிக்கிறேன், Y R L O L T B அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இப்போ இதுக்கு இதுக்கு என்ன ரிலேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி ரிலேஷன் பார்க்கணும்னா மோஸ்ட்லி நான் என்ன சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஏபிசிடினா நீங்கள் ஏபிசிடி எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் என்ன பண்றேங்க பாருங்க, ஏபிசிடி எப்பவுமே மொத்தம் இருபத்தி ஆறு எழுத்து இருக்கு இல்லையா? இருபத்தி ஆறு எழுத்துல பதிமூணு மேலே, இது பாருங்க எம் வரைக்கும் பதிமூணு வரும். பதிமூணுல இருந்து மீதி பதிமூணு கீழே இந்த லூப் மாதிரி எழுதுங்க, சரிங்களா? அப்படியே ஒரு வட்ட வடிவம் மாதிரி, புரியுதா? ஏபிசிடி எம் ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் இங்க என்ன ஆரம்பிச்சு ஓபி இப்படி, சரியா? புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி லூப் மாதிரி எழுதி வச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும். மோஸ்ட்லி அதை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் கேட்பாங்க. எப்படின்னா இப்போ பாருங்களேன், எனக்கு வந்து பின்னா ஒய்ன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் லெட்டர் ஃபர்ஸ்ட் லெட்டர் பின்னா ஒய், ஐனா ஆர், ஓனா எல், எல்லுன்னா ஓ. இந்த இடத்துல பாருங்களேன், எல்லுன்னா ஓ, ஓனா எல், இதுதான் நமக்கு இன்ட்டு. அப்ப நான் என்ன பண்றேன், ஏபிசிடி எழுதி வச்சிருக்கேன். எழுதி வச்சுட்டு இதே இந்த இந்த ஃபார்மேட்ல எழுதி சொன்னேன் இல்லையா, எழுதிட்டு பார்க்கும்போது இங்க பாருங்க, பின்னா ஒய், அப்போ பிக்கு கீழே இருக்கிற அப்படியே ஆப்போசிட், அதாவது ஏபிசிடியில் பி வந்து ரெண்டாவது லெட்டர், ஓகேவா? ஒய் வந்து லாஸ்ட் ரெண்டாவது லெட்டர். ஓ, அப்படி கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து பாருங்களேன், ஜீன் எடுத்துட்டா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அதாவது ஏபிசிடியில் முதல் ஏழாவது எழுத்து ஜி, லாஸ்ட் ஏழாவது எழுத்து டி. அப்போ நான் இப்படி வச்சுக்கிட்டேன், இதுக்கு நேர் நேர் நேராக அப்படியே கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ எழுதிட்டா புரியுதுங்களா? ஐன்னா ஆறு, இது பாருங்க, ஐன்னா ஆறுன்னு சொல்றாங்க, ஒய்ன்னா பின்னு சொல்றாங்க, எல்னா ஓன்றாங்க, ஜின்னா டீன்றாங்க. ஸோ பர்ஃபெக்டாக வருது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ அதோட ஆப்போசிட் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க என்ன கேட்டிருக்காங்க, பி பின்னா என்ன இருக்கும், அது இருக்கு பாருங்க, பி அப்படின்னு சொல்லிட்டாங்களா, பின்னா கே அப்படின்னு அர்த்தம். கரெக்டா? கே, சரியா? நான் கேன்னு எழுதிக்கிறேன். அடுத்தது ஹெச், ஹெச்னா தோ இருக்கு பாருங்க, ஹெச், ஹெச்னா எஸ், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒய், ஒய்னா பி, ஓகேவா? அதுக்கு ஆப்போசிட் அப்படியே எழுதிக்கணும், இதுதான் ஒய்னா பி, ஓகேவா? பி. அடுத்தது எஸ், எஸ்ன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்குது, இதோ இருக்கு பாருங்க, எஸ்ன்னா ஹெச், எஸ்ன்னா ஹெச். அதுக்கப்புறம் ஐ, ஐன்னா ஆர், நமக்கு ஆர் அதே தெரியும், அதனால அப்படியே எழுதிக்கிட்டு. சி, சின்னா எஸ், சின்னா எஸ். அடுத்தது எஸ், எஸ்ன்னு கேட்டிருக்காங்களா, எஸ்ன்னா ஹெச், அவ்வளோதான், இங்கே முடிஞ்சு போச்சு. அப்போ K S B H R X H, அவ்வளோதான் ஆன்சர். இதை பாருங்க, K S B H R X H, அவ்வளோதான், பர்ஃபெக்டாக வருது. இது ரொம்ப ஈஸியான கேள்வி, போட்டுடலாம். இன்னும் இதில் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, எப்படி அப்படின்னு கேட்டால் அது பாருங்களேன், எழுபத்தி ஏழாவது கேள்வி. ஒரு சங்கேத மொழியில் S T R A I G H T என்பது T S A R G I T H என எழுதப்படுகிறது எனில் T H U R S T A Y என்பது எவ்வாறு எழுதப்படும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபது எஸ்எஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது ஆர்எஸ் அகர்வால் புக்ல இருக்கிற சம், ஓகேங்களா? சரி, இப்போ முதல்ல என்ன சொல்றாங்க, இதுனா இதுன்னு அர்த்தம், அப்ப இதுனா என்ன, இதான் கேள்வி. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அதை அப்படியே எழுதிப்போம் கீழே கீழே. சரியா? நான் என்ன பண்றேன், இங்க எழுதிக்கிறேன் பாருங்க. S S T R A I G H T அப்படின்னு எழுதிட்டுனா கீழே என்ன பண்றேன், அப்படியே இது எழுதிச்சிட்டேன். எழுதிட்டு இப்போ இதுக்கு இதுக்கு என்ன ரிலேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரியா? இப்போ இந்த ரிலேஷன் இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த கணக்கில் கூட பாருங்களேன், இப்போ பின்னா ஒய்ன்றாங்க, ஐன்னா ஆறுன்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த இடத்துல நீங்க இப்படி எழுதுறீங்க, எழுதிட்டு இப்போ பாருங்க, டீன்னா எஸ்ன்றாங்க, எஸ்ன்னா டீன்றாங்க, டீன்னா எஸ்ன்றாங்க, ஆர்னா ஏ, ஏன்னா ஆர். அப்படியே பாருங்களேன், ரிவேஸ் ரிவேஸா இருக்கு பாருங்க. ஐன்னா ஜி, ஜின்னா ஐ, ஹெச்னா டி, டீன்னா ஹெச். புரியுதுங்களா? அப்போ என்ன பண்றாங்க, அப்படியே உல்டா மாதிரி இருக்கு. எப்படி சொல்றதுன்னா, இங்க பாருங்க, எஸ்ன்னா டீங்க, டீன்னா எஸ்ங்க. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே இப்படி பாருங்களேன், கொஞ்சம் இப்படி மாத்தி யோசிக்கலாம். இந்த எஸ் இப்படி வந்திருக்கு, இந்த டி இப்படி வந்திருக்கு, அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணி முதல் ரெண்டு லெட்டரை அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. கரெக்டா?
அடுத்த ரெண்டு லெட்டர் இங்க பாருங்க, ஆர்னா ஏ, ஏன்னா ஆர். அப்போ ஆர் இப்படி வந்துருது, டி இப்படி வந்துருது. அப்படியே அடுத்த ரெண்டு அப்படியே இன்டர்சேஞ்ச். ஓகேவா? புரியுதுங்களா? புரியுதா? நம்ம நல்லா கவனிங்க, உங்களுக்கே புரியும். இதை தான் ஸ்பாட்ல நீங்க எக்ஸாம் ஆல்ரெடி ஸ்பாட்ல கண்டுபிடிக்கணும். அடுத்து இங்க பாருங்க, ஐனா ஜி, ஜினா ஐ. அப்போ இந்த ஐ அப்படியே இன்டர்சேஞ்ச், ஜின்னா இங்க அப்படியே. சரிங்களா? அந்த அடுத்தடுத்த ரெண்டு லெட்டரை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தெளிவா தெரியுது. அப்போ இப்போ புரியுதுங்களா? முதல் ரெண்டு லெட்டர்ஸ், அதாவது அடுத்தடுத்த ரெண்டு லெட்டர்ஸை ஜஸ்ட் இடம் மாத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். அந்த கான்செப்ட் தான். கரெக்டா புரியுதுங்களா? சூப்பர். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், அப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணுவோம். இப்போ என்ன கேட்குறாங்க, டிஹெச்யூஆர்எஸ் டிஏஒய்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம், இங்க பாருங்க, ரெண்டு ரெண்டு லெட்டரா எடுத்துக்கணும். ரெண்டு ரெண்டு லெட்டரா எடுத்து ஜஸ்ட் இடம் மாத்திக்கணும். இப்போ டிஹெச்னு இருக்கா, ஹெச்டி அப்படின்னு எழுதிக்கிறேன். புரியுதா? அடுத்தது you are, அப்ப are you அப்படின்னு எழுதிக்கிறேன். அடுத்தது எஸ்டி, அப்ப டிஎஸ், அதுக்கு அடுத்தது ஏஒய், அப்போ ஒய் ஏ, அம்புடுதாங்க. அப்போ ஹெச்டிஆர்யூடிஎஸ்ஒய்ஏ இவ்வளவுதான் ஆன்சர். அப்படியே பாருங்க, இந்த பாருங்க, H two H T sorry H T R U பாருங்க, பர்ஃபெக்டா இருக்கு. சரியா? புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். சரியா? ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் இந்த கொஸ்டின் மூலமானா, நீங்க வந்து கொஸ்டின் பார்க்கும் போதே அவங்க என்ன மாதிரி கோணத்துல கொண்டு வராங்க அப்படின்றத நீங்க யோசிக்கணும். அதுதான் வேலையே. யோசித்து போட்டீங்கன்னா ஆன்சர் பர்ஃபெக்டா வந்துடும், எந்த இதுவும் இருக்காது. ஓகேவா? பட் இந்த மாதிரி கேள்வியில TNPSCல இன்னும் கேட்கல, ஆனா ஃபியூச்சர்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டா? கரெக்டுப்பா. அடுத்தது அடுத்தது இது பாருங்களேன், இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எஸ்எஸ்எல் தான் கேட்டிருக்காங்க. ஆர்ஓஎம்இ என்பது எம்ஓஆர்இ என எழுதப்பட்டால் டிஏஆர்இ என்பதை எவ்வாறு எழுதலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நமக்கு என்ன இதுன்னா இது, அப்ப இது என்ன, அதான் கேள்வி. ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஏன்னா எழுத்து கம்மியாக இருக்குது இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணுற, முதல்ல ஆர்ஓ இங்கே பாருங்க, ஆர்ஓஎம்இ அப்படின்னு எழுதிக்கிட்டேன். ஸோ இதுன்னா இதுன்றாங்க இல்லையா, அது கீழே எம்ஓஆர்டிஇ அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஸ்பாட்ல கொஞ்சம் யோசிக்கணும். நல்லா பாருங்களேன், ஆர்னா எம்ன்ட்டாங்க, ஓனா ஓனே இருக்கு, எம்னா ஆர், ஈனா இ. நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த ஓ ஓ கரெக்டாக இருக்கு, இ இ கரெக்டாக இருக்கு. இந்த ரெண்டு லெட்டர் மட்டும் எம்னா ஆர்னா எம், எம்னா ஆர். நல்லா கவனிங்க, புரியுதா? ஆர்னா எம்மு, எம்னா ஆறு. அப்போ இந்த ஆறை அப்படி இங்க கொண்டு வந்துட்டாங்க, இந்த எம் இப்படி கொண்டு வந்துட்டாங்க. புரியுதுங்களா? சிம்பிள் தேரி கான்செப்ட் புரியுதுங்களா? ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த ஓ ஓ அப்படியே கரெக்டா இருக்கு, இ இ கரெக்டா இருக்கு. மீதி இந்த ரெண்டு லெட்டர் மட்டும்தான் இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கு. ஆர்னா எம், எம்னா ஆறு.
கரெக்டா? அப்போ ஆர் இருக்கிற இடத்துல எம், எம் இருக்கிற இடத்துல ஆர், ஜஸ்ட் இன்டர்சேஞ்ச். இந்த ரெண்டு லெட்டர் மட்டும். அதாவது இதை எப்படி நம்ம சொல்லணும்னா கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இது வந்து ஒன்னாவது லெட்டர், இது ரெண்டாவது லெட்டர், மூணாவது லெட்டர், நாலாவது லெட்டர். ரெண்டாவது லெட்டரும் நாலாவது லெட்டரும் சேம். அப்போ அப்படியே பாருங்க, இது ரெண்டாவது லெட்டரா, அப்போ ஏ தான் இங்கே வரும். கரெக்டா? இருங்க, கரெக்டாக போட்டுக்கிறேன். ரெண்டாவது லெட்டர் இது ஏ தான் அப்படியே வரும். ஓகே, நாலாவது லெட்டரும் அதே தான் வருது. ஓகே, முடிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன பண்றாங்க? அடுத்தது ஒன்னாவது லெட்டர் மூணாவது லெட்டர் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஆறு இருக்கிறதுல எம், எம் இருக்கிறதுல ஆறு. அப்போ இங்க பாருங்க, முதல் லெட்டர் டியா, டி வந்து அப்படியே என்ன பண்ற, மூணாவது லெட்டர் ஆகும். மூணாவது லெட்டர் ஆறா, அது அப்படியே ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆகும். இதை மட்டும் இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். சரி, புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். கரெக்டா புரியுதா? ரொம்ப ஈஸி. அப்ப ஆர்ஏடிஇ தான் ஆன்சர். செக் பண்ணி பார்க்கலாமா? ஆர்ஏடிஇ பர்ஃபெக்டா வருது. ரொம்ப ஈஸி. கரெக்டா? பட் இது வந்து இந்த மாதிரி இன்ட்டு வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம். எல்லாம் சேமா இருக்குன்னா ஏதாவது இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துக்கணும். சரிங்களா? எதுவுமே வேணாம் தான் ஏபிசிடிக்கெலாம் நம்பரை போட்டு நம்ம போடணும். அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி டைப் ஒன் டைப் டூன்னு பார்த்து முடிச்சாச்சு. ஓகேவா? பட் இதெல்லாம் ஸ்பாட்லேயே போட்டுடலாம். இந்த மாதிரி கேட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததுங்க அடுத்ததுங்க பாருங்களேன், ஒரு மொழியில் ஜிஏஆர் ஆர்என்ஐஎஸ்ஹெச் என்பதை ஆர்ஜிஏஐஎன்எஸ்ஹெச் என எழுதலாம். ஜிஇஎன்ஐஓயூஎஸ் என்பதை எவ்வாறு எழுதலாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சாரி, டிஎன்பிஎஸ்சின்னு சொல்லிட்டு மன்னிச்சிங்க, ஸ்பாட்ல வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரைட்டு. இப்போ என்னன்னா இதுக்கு இது அர்த்தம், அப்போ இதுக்கு என்ன, அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு வார்த்தை உங்களுக்கு இங்கிலீஷ் வார்த்தை தெரிஞ்சாலும் படிக்காதீங்க, எழுத்தா சொல்லுங்க, அப்போதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே பாருங்க, ஜிஏஆர் ஐஎன் எஸ்ஹெச் மேலே எழுதிக்கிட்டேன். அதுக்கு என்ன ஆன்சர் சொல்லிருக்காங்கன்னா ஆர்ஜிஏ ஐஎன்ஹெச்எஸ் அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இப்போ நான் ரிலேஷனை கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ரிலேஷன் கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. இங்கே ஜியா, இங்கே ஆர்ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் இங்கே ஏவா ஜின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே ஆரா ஏன்னு கொடுத்துருக்காங்க. எந்த ரிலேஷனும் வரலையே. ஆனால் அடுத்தது இங்கே பாருங்க, என்ன ஐ, ஐனா என், சூப்பர். எஸ்ன்னா எச், ஹெச்னா எஸ். அப்போ கடைசி நாலு லெட்டர் ஜஸ்ட் அந்த நாலு லெட்டர், கடைசி நாலு லெட்டர் ரெண்டு ரெண்டா இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கரெக்டா? ரெண்டு ரெண்டா இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், முதல் ஒர்க்கு அந்த மூணு லெட்டர் விட்டுருங்க, மூணு லெட்டர் நம்ம அப்புறம் பார்ப்போம். சரியா? இந்த நாலு லெட்டர் மட்டும் எடுத்துக்கலாம். ஏ இங்கே பாருங்க, என்னன்னா ஐ, ஐனா என். அப்போ ஐனா ஓ, ஓனா ஐ. கரெக்டா? புரியுதா? ஜஸ்ட் நான் அந்த லாஸ்ட் நாலு லெட்டர் என்ன மாதிரி பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி நான் பண்ணிக்கிறேன். சரியா? அப்போ இங்க பாருங்க, என்னன்னா ஐ, ஐன்னா என். அப்போ ஐன்னா ஓ, ஓன்னா ஐ, அவ்வளோதான். புரியுதா? நெக்ஸ்ட் இங்க பாருங்க, எஸ்னா என், ஹெச், சாரி சாரி எஸ்ன்னா ஹெச், ஹெச்னா எஸ், கரெக்டா? அப்போ இங்க பாருங்க, அதே மாதிரி தான் இந்த லாஸ்ட் ரெண்டு லெட்டர் என்ன பண்ணோம், இந்த அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்போ யூனா எஸ், எஸ்ன்னா ஹெச், எஸ்ன்னா யூ. அடடா ஒளரு, கரெக்ட் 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 தானுங்க, ரைட். இங்க பாருங்க, ஐன்னா ஓ, ஓனா ஐ, எழுதிட்டுனா யூனா எஸ், எஸ்னா you. Okay correct. இப்போ நமக்கு லாஸ்ட் நாலு லெட்டர் தெரிஞ்சிச்சு. நம்ம போய் ஆப்ஷன்ல பார்ப்போம். ஆப்ஷன்ல பார்த்தாங்க பாருங்களேன், லாஸ்ட் லாஸ்ட் நாலு லெட்டர் அப்படியே சேமாக கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அப்போ நம்மளால இதை வச்சு ஆன்சர் போட்டுற முடியாது. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம லாஸ்ட் நாலு லெட்டர் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் மூணு லெட்டர் கண்டுபிடிச்சா வேலை முடிஞ்சிருச்சு. கரெக்ட் தானே, புரியுதா? சரி, என்ன பண்ணியிருக்காங்க நல்லா கவனிங்க. இங்க பாருங்க, ஜீனா ஏ, அதாவது இங்க பாருங்களேன், நான் அதுக்கு தான் இந்த மாதிரி கோடே போட்டிருக்கேன். நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த ஜி ஒரு ஸ்தானம் தள்ளி இங்க வந்திருக்கு. அப்ப இங்க ஜின்னா இங்க தான் வரும், கரெக்டா? இங்க ஏன்னா ஏ வந்து ஒரு இருங்க, இதுல நம்ம என்ன, ஆமா கரெக்ட். அடுத்தது இங்க பாருங்க, இங்க ஈனா நல்லா கவனிச்சுங்க, இங்க என்ன இன்டர்சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தே போதும். இந்த மூணாவது லெட்டர் என்ன இங்க என்னன்னு வந்திருக்கு, கரெக்டா பாருங்க. இங்க ஆர் வந்து ஃபர்ஸ்டா வந்திருக்கு, மூணாவது, ஓகேவா? ஃபர்ஸ்ட் லெட்டர் ஜி, ரெண்டாவது லெட்டர் ஏ, மூணாவது லெட்டர் ஆர். ஆர்னா அதை எடுத்துன்னு வந்து கீழே ஃபர்ஸ்டா கொடுத்துருக்காங்க. அப்போ இதுல மூணாவது லெட்டர் என்ன, அப்போ முதல் லெட்டர் என்ன வரும், கரெக்டா? அப்போ இங்க பாருங்க, என்னன்னு இருக்கிறது ஆப்ஷன் பியும் சியும் தான். ஸோ இதை வச்சு நம்ம ஒரு ரெண்டு இப்போ மீதி ஆப்ஷனும் மீட் பண்ணிட்டோம். சரி ரைட்டு. அடுத்தது ரொம்ப கஷ்டம் கிடையாது, நல்லா யோசிங்க. அடுத்தது இங்க பாருங்க, இந்த ஜியை இங்க கொண்டு வந்திருக்காங்க, கரெக்டா? இந்த ஈயை இங்க கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே இதை பாருங்க, இந்த ஜி எப்படி, இந்த இ இப்படி, நல்லா கவனிங்க. இங்க ஜி வந்து ஒரு ஸ்தானம் தள்ளி, ஏ வந்து அடுத்த ஸ்தானம் தள்ளி. அப்ப அதே மாதிரி தான் நான் என்ன பண்றேன், ஜி வந்து ஒரு ஸ்தானம் தள்ளி, இ வந்து ஒரு ஸ்தானம் தள்ளின்னு போறேன். அப்போ என் ஜிஇ, என் ஜிஇ, இதை பாருங்க, என் ஜிஇன்றது ஆப்ஷன் சி மட்டும் தான் சரியா. அட்டகாசமா இருக்கும், ஒண்ணுமே இல்லை. ஜஸ்ட் அந்த கடைசி நாலு லெட்டர் படிச்ச மூணு லெட்டர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்தாவே போதும், அட்டகாசமா போட்டு முடிச்சிடலாம். கண்டிப்பா புரியும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? அடுத்த கேள்வி போலாம். அடுத்த கேள்வி வந்து புரியலன்னா கேளுங்க, பட் ஒண்ணுமே இல்லை. இது பாருங்க, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம் தான். நம்ம கடைசி நாலு லெட்டர் தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த மூணு லெட்டர் என்ன பண்ணியிருக்காங்க, எதை எதை எப்படி இடம் மாட்டிருக்காங்கன்னு பார்த்து போடலாம். சரிங்களா? ஒரு ஃபார்முலா போட்டு போடுறதை விட இது ஈஸியா இருக்கும். சரிங்களா? அடுத்தது அடுத்தது வந்து எண்பதாவது கேள்வி. ஒரு சங்கேத மொழியில் F A S H I O N என்பதை F O I H S A N என எழுதலாம். எழுதினால் P R O B L E M என்பதை எவ்வாறு எழுதலாம்? இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எஸ்எஸ்சியில் கேட்டிருக்காங்க, ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்கு. அப்போ நமக்கு என்னன்னா, இந்த எழுத்துக்கு இந்த இந்த எழுத்து ஆன்சர். அப்ப இந்த எழுத்துக்கு என்ன ஆன்சர்? நம்ம முதல்ல சொல்லிட்டு சொல்லா படிக்கக்கூடாது, எழுத்துக்களா படிக்கணும். சரியா? ரைட்டு. இந்த கோடிங் டிகோடிங் பொறுத்த வரைக்கும் நம்ம எழுத்துக்கள் எடுத்து தான் படிக்கணும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேங்க பாருங்க, F A S H I O N அப்படியே கீழே F O I H S A N அப்படின்னு எழுதிக்கிட்டேன். எழுதிக்கிட்டே இப்போ ரிலேஷனை பார்க்குறேன். ரெண்டுத்துக்கு ஒப்பிடுங்க அந்த இடத்துல. இங்க இது எஃப் இது எஃப், ஸோ அப்படியே சேமா இறங்கியிருக்காங்க. அடுத்தது இங்க பாருங்க, லாஸ்ட் லெட்டரும் என்ன என்னன்னு இருக்கு. நான் என்ன பண்றேன், அதை பேஸ் பண்ணி கீழே இருக்கிறேன். அப்போ முதல் லெட்டர் பி அப்படியே பியா இருக்கும், லாஸ்ட் லெட்டர் எம் எம்மா இருக்கும். கரெக்டா? ரைட்டு. இது எழுதிட்டு நெக்ஸ்ட் நல்லா கவனிச்சிங்கன்னா அங்க பாருங்க, இதை விட்டுருங்க, இது வந்து அப்படியே இருக்கு. மீதி ஏ எஸ் ஹெச் I O இதை மட்டும் தான் பார்க்கணும். ஏன்னா நமக்கு தெரியுது எஃப் எஃப் என் என்னன்னு இருக்கு, சேம் சேமா இறங்கியிருக்காங்க. நடுவில் இருக்கு பாருங்களேன். இப்போ இதுல ஏ லாஸ்ட் ஏ வந்திருக்கு, ஃபர்ஸ்ட் எஸ் இருக்கு, லாஸ்ட் எஸ் இருக்கு. எச் மட்டும் பாருங்க, நடுவில் இருக்கிற எழுத்து அப்படியே இருக்கு. சூப்பருங்க. அப்ப நான் நடுவில் இருக்கிற எழுத்து பியா, அப்ப இங்கேயும் பி தான் வரும். கரெக்டா பாருங்க. இப்போ இந்த ஆரை லாஸ்டா கொண்டு போறேன், இந்த ஓவை அடுத்த லாஸ்டா கொண்டு வரேன். அதுக்கு அடுத்தது இந்த ஈயை இங்க கொண்டு வரேன், இந்த எல்லை அதுக்கு பக்கத்துல கொண்டு வரேன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு பாருங்க. ஜஸ்ட் அப்படியே இங்க புரியுதுங்களா? இந்த ஏவை இங்க எடுத்துட்டு போறாங்க, எஸ் இங்க எடுத்துட்டு போறாங்க, எச் அப்படியே நடுவில் இருக்கு, எச் அப்படியே எச்சா இருக்குது. இந்த ஓ இங்க கொண்டு வராங்க, அப்படியே பாருங்க மாத்திக்கிறாங்க, இடம் மாற்றம் செஞ்சுக்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் லாஸ்ட் இன்னும் தெளிவா சொல்றேன் பாருங்க. எனக்கு புரியல சார் அப்படின்றவங்களுக்கு நான் தெளிவாகவே சொல்றேன். இந்த இடத்துலயும் பி, இந்த இடத்துல M, okay. First letter last letter okay. Next இங்க பாருங்க, இங்க ஃபர்ஸ்ட் ஏ வந்து லாஸ்ட் ஏவா மாறுது, ஃபர்ஸ்ட் எஸ் வந்து லாஸ்ட் எஸ்ஸா மாறுது, லாஸ்ட் செகண்ட் எஸ்ஸா, கரெக்டா? அடுத்தது எச் மட்டும் நடுவில் அப்படியே இருக்கு. அப்ப இதுலயும் பாருங்களேன், இந்த ஆர் ஃபர்ஸ்ட் இருக்கா, அப்ப லாஸ்டா அங்க வந்துடும். கரெக்டா? அடுத்து இந்த ஓ இருக்கா, லாஸ்ட் ரெண்டாவது அங்க வந்துடும். இந்த பி அப்படியே இறங்கிக்கும், ஏன்னா அது நடு எழுத்து. அடுத்து இந்த எல் வந்து இங்க வந்துருது, இந்த இ வந்து இப்படி வந்துருது. கரெக்டா பாருங்க, அதே தான் அங்கே எழுதி வச்சிருக்காங்க. அப்போ P E L B O R M answer பார்க்கலாமா? இத பாருங்க, அட்டகாசமா வந்திருக்கு. தெளிவா புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. சரியா? புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்த கணக்கு. அடுத்தது இது பாருங்க, எண்பத்தி ஓராவது கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எஸ்பிஐ பேங்க் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. டிஏபிஎல்இ என்பது பியூ பியூஇஎஃப்எம் எனவும் பிஆர்ஏஒய்எஸ் என்பது எஸ்கியூடிடிஇசட் எனவும் அதே முறையில் எம்ஐஎன்ஓஆர் என்பது எவ்வாறு குறிப்பிடப்படும்? இந்த இடத்துல நீங்க கண்டிப்பா ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். என்ன விஷயம் நோட் பண்ணா, இங்க பாருங்க, இதுன்னா இதுன்ட்டாங்க, அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. அப்போ கண்டிப்பா நீங்க இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும். இதுக்கு முன்னாடிலாம் இப்ப இதுல கூட பாருங்களேன், ஜஸ்ட் வந்து பார்த்தா இதுனா இது, அடுத்து இது என்ன? ஸோ இப்போ இந்த ரெண்டு அதாவது இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸுக்கும் செகண்ட் சென்டென்ஸுக்கும் என்ன ரிலேஷனோ அதே தான் மூணாவது சென்டென்ஸுக்கு இருக்கும். ஆனா இந்த கொஸ்டின்ல நமக்கு நாலு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு செட்டு. ஸோ இதுனா இது, இதுனா இது அப்படின்றாங்க. அப்போ இதுக்கும் இதுக்கும் நம்ம ஒப்பிடணும். ரெண்டுத்துக்கும் என்ன மாதிரி ரிலேஷன் கொண்டு வராங்கன்னு பார்க்கணும். ரெண்டுத்துக்கும் என்ன ரிலேஷன் கொண்டு வராங்களோ அதே ரிலேஷனை தான் இதுக்கு நீங்க போடணும். கிளியரா புரியுதா நான் சொல்றது? சரி பார்க்கலாம். அப்ப நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் வந்து டிஏபிஎல்இ இதை எழுதிக்கிட்டேன், இதான் ஃபர்ஸ்ட். அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பியூஇஎஃப்எம் அதை இங்கே எழுதிக்கிட்டேன். சரியா? இப்போ நல்லா கவனிங்க, அந்த ரிலேஷன் நல்லா கவனிங்க. இங்க ஏன்னா ஏ நல்லா கவனிங்க, ஏ அடுத்தது பி, ஏ அடுத்தது பி இங்க கொண்டு வந்திருக்காங்க. நான் ரெண்டுத்தையும் ஒப்பிடுறேன், ரெண்டு செட்டும். இங்க டி இருக்கு, டிக்கு அடுத்த லெட்டர் you கொண்டு வந்திருக்காங்க. கிளியரா? கரெக்டா? கரெக்ட் தானேங்க? நல்லா பாருங்களேன். டிஏபிஎல்இ இங்க பியூஇஎஃப்எம்னு இருக்கு. நான் என்ன பண்றேன், நல்ல ரிலேஷனை பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு ரெண்டு செட்டா ஒவ்வொரு செட்டா, ஏன்னா நம்ம இப்படி தானே பார்த்துட்டு வரோம். அதனால பார்க்கும்போது இங்க இடத்துல ஏ ரெண்டாவது letter A, first letter B. அப்போ ஏன்னா ஏக்கு அடுத்தது பிஏ கொண்டு வந்திருக்காங்களோ அப்படின்னு நான் திங்க் பண்றேன். வெரிஃபை பண்ணலாம். அடுத்தது இங்க டி ஃபர்ஸ்ட் லெட்டர், ரெண்டாவது லெட்டர் you. அப்போ டிக்கு அடுத்தது யூ. அப்போ அடு இது என்ன பண்ணியிருக்காங்க, ஜஸ்ட் வந்து அடுத்த லெட்டர் எழுதியிருக்காங்களோ அப்படின்னு பார்க்குறேன். சரி, இப்போ எனக்கு இது இதுல இது புரியுது. நான் நெக்ஸ்ட் இங்க பாருங்களேன், பினா இ, பினா நம்ம ஏபிசிடி இங்கே எழுதி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, பி அப்புறம் சி டி ஹெச், அதாவது பிக்கும் இக்கும் மூணாவது லெட்டர். பி வந்து பிக்கு அப்புறம் மூணாவது லெட்டர் தான் இ. சரி, அப்போ இது மூணாவது லெட்டர். சரி, நான் என்ன பண்றேன், இந்த பிளஸ் மூணுன்னு போட்டுக்கிறேன். ஓகே ரைட், அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் இங்க எல்இஎஃப்எம், இங்க பாருங்க, எல் எல்லுக்கு அடுத்தது எம், அப்படியே அந்த ரெண்டு லெட்டர்ல மட்டும் இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அடுத்த எழுத்தா. அடுத்தது இ, ஈனா அடுத்த எழுத்து எஃப், எஃப்னு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? எல்லுன்னா எம், எல்லுக்கு அடுத்தது எம், சரியா? அது அடுத்த லெட்டர் ஆகும். ஈனா ஈக்கு அடுத்த லெட்டர் எஃப், அதை இங்க கீழே கொடுத்துருக்காங்க. அதாவது இங்க பாருங்க, நம்ம இதுக்கு முன்னாடி இன்டர்சேஞ்ச் பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க குழப்பிக்காதீங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு பாருங்க. இதெல்லாம் இது பாருங்களேன், இந்த இதுல கூட பாருங்களேன், ஜஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டர் மட்டும் அப்படியே இன்டர்சேஞ்ச், அடுத்த ரெண்டு லெட்டர் இன்டர்சேஞ்ச், அடுத்த ரெண்டு லெட்டர் இன்டர்சேஞ்ச், அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு லெட்டரா இன்டர்சேஞ்ச் இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரியா? அப்ப அதே மாதிரி நான் இங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இதே மாதிரி தான் இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்காங்களான்னு பாக்குறேன். பார்க்கும்போது அடுத்தடுத்த லெட்டரா எழுதியிருக்காங்க. சரி, எதுக்கு எனக்கு கிளியரா தெரியல. அடுத்து இது பார்ப்போம். இங்க பாருங்க, அடுத்தது பிஆர்ஏ ஒய் எஸ்னா எஸ்கியூ டி டி இசட்னு இருக்கு. அப்போ இங்க பாருங்க, பியா, பிக்கு அடுத்தது கியூ, அதை அப்படியே மாத்தி அடுத்த லெட்டரா கொடுத்துருக்காங்க. இங்க ஆர், ஆருக்கு அடுத்தது எஸ், பர்ஃபெக்ட். அடுத்தது ஏ, ஏன்னா டின்னு இருக்கு, ஏ பி சி டி, ஏவுல இருந்து மூணாவது லெட்டர் டி. அப்ப நமக்கு தெளிவா தெரியுது, போன இடத்துலயும் பிஇன்னு கொடுத்தாங்க மூணாவது லெட்டர். அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, ஏன்னா டின்னு சொல்லும் போது நடுவில் இருக்கிறது மூணாவது லெட்டர் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது ஒய்னா இசட், ஒய், அதுக்கு அடுத்தது எழுத்து இசட், அதை இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் எஸ்னா டி, எஸ்க்கு அடுத்தது எழுத்து டி, அதை அங்கே இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு ஒரு தெளிவாக கிளியர் கட்டாக தெரிஞ்சு போச்சு. கரெக்டா? அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா அங்க பாருங்க, மைய எழுத்து என்ன, இதை பாருங்க, எம் ஐ என்ஓஆர் தான் கேள்வி. சரியா? கரெக்டா? கரெக்டுங்களா? கரெக்ட். அப்ப மையத்தில் இருக்கிற எண்ணில் இருந்து மூணாவது லெட்டர் எழுதணும். என் எங்க இருக்கு? தோ இருக்கு. எண்ணில் இருந்து மூணாவது லெட்டர் என்னன்னா ஓ பி கியூ, கியூ தான் மூணாவது லெட்டர். கரெக்டா? அப்ப மையத்துல கியூ வரணும். நான் பாருங்க, இந்த இடத்துல மையத்துல கியூன்றது இது மட்டும் தான் இருக்குது, வேற எதுலையுமே இல்லை. இது ஆன்சர். முடிச்சிட்டேன் வேலையா, இருந்தாலும் நான் போடுறேன். சரியா? மையத்துல கியூ வரணும், மூணாவது லெட்டர். ரைட். அடுத்தது இங்க பாருங்க, இது எம்மா, எம்முக்கு அடுத்தது என்ன எடுத்து இது பாருங்க, இங்க இங்க எங்க இருக்குது எம்? இதோ எம், எம்முக்கு அடுத்தது என். அப்போ இந்த இடத்துல என் ஒன்று விட்ட ஸ்தானம், அதாவது அடுத்தது என்னன்னு போட்டுக்கணும். இங்க ஐ இருக்கா? ஐக்கு அடுத்தது என்ன இருக்கும்? ஐக்கு அப்புறம் ஜே. அப்ப ஜே இங்க வந்துடுது. அப்ப ஜேஎன் கியூ, ஜேஎன் கியூ, இதை பாருங்க, ஜேஎன் கியூ பர்ஃபெக்டா போறோம். அடுத்து லாஸ்ட்ல ரெண்டு லெட்டர் எடுப்போம். இந்த இடத்துல ஆர் இருக்கு. சரியா? லாஸ்ட் ஆர், ஆர் ஆருக்கு அடுத்த லெட்டர் என்ன அது பாருங்க, ஆர், ஆருக்கு அடுத்தது எஸ். அப்போ இங்க எஸ்ன்னு வரும். கரெக்டா? இங்க ஓ இருக்கு, ஓக்கு அடுத்த லெட்டர் என்ன? பி, பி வந்து இங்க வரும். அப்போ ஜேஎன் கியூ எஸ்பி, ஜேஎன் கியூ எஸ்பி பர்ஃபெக்டா வருது. அவ்வளவுதான். இது கொஞ்சம் ட்விஸ்டடான கொஸ்டின் தான், இருந்தாலும் பர்ஃபெக்டாக வருது. தெளிவாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? ஸோ போதும்னு நினைக்கிறேன். ஹோம்ஒர்க்கே கொடுக்கல, பட்டு போதுங்க. இதுக்கப்புறம் என்ன எடுத்து காரணம் இல்லை, போதும். எண்பத்தி ஒரு கொஸ்டின் எடுத்துட்டேன். முடிஞ்சால் உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம்ம இன்னும் ஒரு ஒம்பது சம் கொடுத்து தொண்ணூறா முடிச்சுக்கலாம். சரி, ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்கிறது கொடுக்குறேன். மேபி வேணும்னா நூறா கூட எடுத்து கொடுத்துறேன். அதோட இந்த சாப்டரை முடிச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்துல புது தலைப்பில் சந்திக்கலாம். Bye brother and sister.